Hi friends, welcome to Blooming Garden. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அடி சந்து இருக்குது. அந்த சந்தில் கொஞ்ச நாளாகவே ஏதாவது செடி வைக்கலான்னு ஆசை. பட் ஆனால் மண் பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பாறை மண்ணாக இருந்ததால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு தான் ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டப்போ சொல்லியிருந்திருப்பேன். இந்த மண்ணை கொஞ்சம் நல்லா பதப்படுத்துறதுக்காகவே இந்த தேங்காய் நாரெல்லாம் இந்த சந்து ஃபுல்லாக போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தோட்டத்து பக்கம் கொஞ்சம் ஷேடில் தான் வெயில் வரும். அந்த மாதிரி ஈவினிங் வெயில் வந்து கொஞ்சம் பிகினிங் இந்த எண்டில், வீட்டுக்கு எண்டில் பிகினிங்கில் சைடில் வரும். ஒரு எண்டில் மார்னிங் வெயில் வரும், கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் ஒரு தூரம், ஒரு எண்டில் வந்து ஈவினிங் வெயில் வரும். பார்த்திங்கன்னா நடுவுலலாம் இந்த காலியாக இருக்க இடத்துல வெத்தலை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு நிழல் தேவை. அதனால் நல்லாவே வருது வெத்தலை. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்டார்டிங் ஃப்ரம் the சந்துலேருந்து எண்டிங் வரைக்கும் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது ஜஸ்ட்டு அந்த கார்னரோட எண்டு. இதுக்கு நடுவுலேயே வந்து நீங்கள் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த சந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நான் ஜஸ்ட்டு ஒரு ஸ்னாப் காமிச்சிருப்பேன். பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். இந்த இடம் இப்படி ஆகுமான்னு நினச்சி பார்க்கல. பட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேஞ்ச் பண்ணணுன்றது மட்டும் தெரியுது. இந்த கொட்டை வாழைலாம் வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் மண்ணும் நல்லா கொஞ்சம் ஈரப்பதம் நல்லா வரணுன்றதுக்காகவே இந்த கொட்டை வாழை வச்சுட்டு அப்புறம் வேணால் அதை நம்ம எடுத்துகிட்டு வேறு ஏதாவது கூட வச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த கொட்டை வாழை அந்த இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக இந்த சந்து ஃபுல்லாக மண் நல்லா இல்லாத இருந்துச்சு இல்லையா, அது ஒரு காரணமாக இதை வச்சுருக்கேன். இது அப்புறம் எடுத்துகிட்டு கூட நம்ம வேறு ஏதாவது வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு டிப்ஸ். இந்த சந்து நான் கொஞ்சம் க்ரீனிஷாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணது ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு கொஞ்சம் happy. Thank you. Happy gardening.